எல்லோருக்கும் அன்பான வணக்கம். Jenova Tamil சமையலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்றுக் கொள்கின்றேன். இன்றைக்கு நான் உங்களுக்காக எங்களோட வீட்டில் நான் சமைத்த இந்த cauliflower கறியை தான் உங்களோட சம சமைச்சு காட்ட போகிறேன். வாங்கோ வீடியோக்குள்ளே போய் எப்படி இந்த cauliflower கறியை இலகுவாகவும் சுவையாகவும் சமைக்கலாம்னு பார்ப்போம். இந்த cauliflower curry இப்போ தவசு காலத்தில் நிறைய ஆட்கள் வந்து மரக்கறி சாப்பிட்ற ஆட்களாக இருப்பீங்க. அவைகளுக்கு மிகவும் ஒரு சுவையான கறியாக இருக்கும். இது வந்து கோழிக்கறி கூட தோற்று போகிற அளவுக்கு அந்த கோழிக்கறி சுவையில் மிகவும் சுவையான ஒரு மாமிச உணவு கறி மாதிரியே இருக்கும். அதைத்தான் நாங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க தொடரும் வீடியோக்குள்ளே போய் எப்படி இந்த cauliflower கறியை செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். காலிஃப்ளவரில் வைக்க போகிற இந்த கறிக்கு இப்போ காலிஃப்ளவரை வடிவாக சின்ன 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 ஒரு அளவு மீடியமான சைஸில் வெட்டி வச்சுருக்கிறேன். வெட்டி கழுவிட்டு வச்சுருக்கிறேன். இதுக்குள்ளே நான் இப்போ நல்லா கொதிக்கிற சுடு தண்ணியை ஊற்ற போகிறேன். சுடு தண்ணியை ஊற்றிட்டு இதுக்குள்ளே ஒரு தேக்கரண்டி மஞ்சத்தூள் போடுறேன். கொஞ்சமாக உப்பு போடுறேன். போட்டுட்டு இன்னும் கொஞ்சம் சுடு தண்ணி இதை மூடுற அளவுக்கு சுடு தண்ணியை ஊற்றிட்டு இது ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வைப்போம். இப்போ அடுப்பில் ஒரு சட்டியை வச்சு அடுப்பை பற்ற வச்சு சட்டி சூடாகட்டும். சட்டி சூடாகின பிறகு கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிட்டு எண்ணெய் சூடாகின பிறகு ஒரு மூன்று ஏலக்காய், மூன்று கிராம்பு, ஒரு சின்ன துண்டு கருவாப்பட்டை இதை போட்டுட்டு இதொருக்கா லேசாக கலந்து விட்டுட்டு இதில் வந்து ரெண்டு பெரிய பொம்பை வெங்காயம் வந்து வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த வெங்காயத்தை இதுக்குள்ளே போட்டு வதக்குவோம். ஒரு ஒரு துளி உப்பும் போடுறேன். கூடவே ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு கஜு போடுறேன். இந்த கஜுவையும் போட்டு நல்லா வதக்கி விடுவோம். வெங்காயம் நல்லா வதங்கணும் மண்டியில்.
ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் வெங்காயம் வதங்கிட்டு கூடவே நான் ரெண்டு தக்காளி பழம் எடுத்து கழுவிட்டு வெட்டி வச்சிருக்கிறேன். இந்த தக்காளி பழத்தை இதுக்குள்ளே சேர்த்து வதக்குவோம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி கஜு எல்லாம் நல்லா வதங்கிட்டுது. நான் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணி இதை இறக்க போகிறேன். இப்போ வதக்கின இந்த வெங்காயம் தக்காளி கஜு எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் மாற்றி இதை நல்லா ஆற விட போகிறேன். ஆறின பிறகு இதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். நல்லா ஆறினா தான் நாங்கள் அரைக்கலாம், இல்லைன்னா மிக்சியில் பறக்கும். அப்போ இது நல்லா ஆறட்டும். இப்போ அதே சட்டியே திரும்பவும் அடுப்பில் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் விடுறேன். ஒரு மூன்று மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விடுறேன். எண்ணெய் சூடாகட்டும். நாங்கள் சுடுதண்ணியில் போட்டு வச்சுருக்கிற இந்த கோலிஃப்ளவரை தண்ணியை வடித்து நான் எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ கோலிஃப்ளவரை தண்ணியெல்லாம் வடித்து எடுத்தாச்சு. இப்போ அடுப்பில் அதே சட்டியை வச்சு அடுப்பை பற்ற வைக்கிறேன். அடுப்பை பற்ற வச்சுட்டு இதுக்குள்ள ஒரு ஒரு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விடுறேன். எண்ணெய் விட்டுட்டு இதுக்குள்ள ஒரு தேக்கரண்டி அளவு மஞ்சத்தூள் போடுறேன். அடுப்பை நான் வந்து இப்போ ஸ்லோவில் வச்சுட்டேன். சட்டி சூடாகிட்டுது. கொஞ்சமாக உப்பு போடுறேன். கூடவே ஒரு அரை தேக்கரண்டி அளவு தனி மிளகாத்தூள் போடுறேன். இந்த சுவைக்காக நான் இந்த எப்போவும் நான் வீடியோவில் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன் வெஜிடபிள் ஸ்டாக். வெஜிடபிள் ஸ்டாக் வந்து இது வந்து கட்டியாக இல்லாமல் வெஜிடபிள் பவுடராக இருக்குது. இது போட்டிங்கன்னு சொன்னால் நல்லா கொஞ்சம் சுவையாக இருக்கும். அப்போ ஒரு அரை தேக்கரண்டி அளவு இந்த பவுடர் கொஞ்சம் போடுறேன். உப்பும் போட்டுட்டேன். இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நான் அடுப்பை வந்து நல்லா ஸ்லோவில் தான் வச்சேன்னா சட்டி சூடாகி கொண்டு இருக்கைக்குள்ள இப்போ இது எல்லாத்தையும் ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ நான் அடுப்பை வந்து மீடியமான நெருப்பில் விடுறேன். அடுப்பை நான் ஸ்லோவில் வச்சேன்னு என்னென்னு சொன்னால் இந்த நாங்கள் போட்ட அந்த பவுடர்கள் எல்லாம் பிறகு எரிஞ்சு போடும், கலர் மாறி வந்துடும். அதுக்காகத்தான் இப்போ அடுப்பை நல்லா ஸ்லோவில் வச்சுக்கொண்டு நாங்கள் வடித்து எடுத்து வச்சுருக்கிற இந்த கோலிஃப்ளவரை இதுக்குள்ளே போடுவோம்.
போடைக்க தண்ணி ஒன்றும் இல்லாமலுக்கு பார்த்து போடணும். இப்போ இந்த போட்ட cauliflower எல்லாத்தையும் இந்த நாங்கள் போட்ட இந்த மசாலாவுக்குள்ள ஒருக்கா கலந்து விடுவோம். இப்போ இதெல்லாம் வந்து நான் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ அந்த கொஞ்சமாக அந்த எண்ணெயில் பொரியட்டும். இதை வந்து நீங்கள் கொஞ்சம் பெரிய சட்டியாக வச்சிங்கன்னு சொன்னால் நீங்கள் இலகுவாக கலந்து விடலாம். இப்போ இது ரெண்டு நிமிஷமாக நல்லா பொரிஞ்சு வந்துட்டுது. இப்போ நான் இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்ற போகிறேன். இப்போ இதை திரும்பவும் முதல் இருந்த பாத்திரத்துக்கு இதை மாற்றி வைக்கிறேன். இப்போ திரும்பவும் அதே சட்டியை அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதுக்குள்ள ஒரு மூணு மேசக்கரண்டி அளவு எண்ணெய் விடுறேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ இந்த எண்ணெய் சூடாகிற டைமில் குயிக்காக நான் இந்த வதக்கி ஆற வச்ச வெங்காயம், தக்காளி, கஜு இதெல்லாத்தையும் ஒருக்கா மிக்சியில் போட்டு அரைச்சி கொண்டு வர போகிறேன். இப்போ இந்த மிக்சியில் அரைச்சி இதை எடுத்தோன்னு வந்துட்டேன். இப்போ எண்ணெய் சூடாகிட்டுது. இதில் நான் ஒரு அஞ்சு கிராம்பு எடுத்து வச்சுக்கிறேன். அந்த கிராம்பு போடுறேன். கூடவே ஒரு மூன்று பட்டை துண்டு, ஒரு அஞ்சு ஏலக்காய், ஒரு ரெண்டு பேலீவு இதை போட்டு ஒருக்கா பொரிய விடுறேன். இப்போ நான் அடுப்பை வந்து மீடியம் நெருப்பில் வைக்கிறேன். கூடவே இதில் வந்து ஒரு அஞ்சு உள்ளியும் ஒரு ரெண்டு இன்ச்சு அளவு இஞ்சியும் எடுத்து குத்தி வச்சுருக்கிறேன். நீங்கள் அரைச்சி வேணுமென்னாலும் போடலாம், குத்தியும் போடலாம். இப்போ இதை எண்ணெயில் நல்லா ஒருக்கா பச்சை மணம் போகிற அளவுக்கு வதங்க விடுறேன். இப்போ அடுப்பை நான் நல்லா ஃபுல் சிலோவில் விட்டுட்டேன். இந்த டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு தேக்கரண்டி தனி மிளகாத்தூள், ஒரு தேக்கரண்டி மஞ்சத்தூள், இங்கே ரெண்டு தேக்கரண்டி இறைச்சி சரக்கு. நீங்கள் இறைச்சி சரக்கு பதிலாக கரம் மசாலாவும் போடலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒன்றரை மேசக்கரண்டி மல்லித்தூள் தனியாக பவுடர், இதில் ஒரு மேசக்கரண்டி பிரியாணி பவுடர் எடுத்து வச்சுக்கிறேன். நீங்கள் என்ன பிரியாணி பவுடர் பாவிக்கிறீங்களோ அந்த பிரியாணி பவுடரை போடலாம். இப்போ இந்த வதங்கி கொண்டிருக்கிற இந்த இஞ்சி உள்ளிக்குள்ள இந்த எல்லா பவுடரையும் நான் இதுக்கு போடுறேன். மறக்காமல் அடுப்பை நீங்கள் சிலோவில் வச்சுருக்கணும், இல்லைன்னா நாங்கள் போடுற பவுடர் எல்லாம் வந்து எரிஞ்சு போடும். இப்போ சிலோவில் வச்சுக்கொண்டு இதை வந்து நல்லா வதக்கி விடுவோம்.
உங்களுக்கு உரைப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தனி மிளகாத்தூளை கூட கூட்டி குறைச்சி போடலாம். நான் எனக்கு உரைப்பு கூட இல்லாத அப்போ அதால் நான் உரைப்பு குறையத்தான் போட்டிருக்கிறேன். இப்போ நல்லா இது பொரிஞ்சு வந்துட்டுது. இந்த டைமில் நாங்கள் அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற இந்த தக்காளி வெங்காயம் அந்த கலவையை நான் இதுக்கு விடுறேன். இதை போட்டு இதையும் ஒருக்கா நல்லா கலந்து விடுவோம். இப்போ அடுப்பை வந்து நான் ஃபுல் நெருப்பில் விட்டுட்டேன். விட்டுட்டு இந்த மிக்சி ஜாரையும் கழுவி அந்த அதில் கொஞ்சம் தண்ணியையும் ஊற்றி இதை நல்லா கொதிக்க விட போகிறேன். இப்போ அடுப்பை நல்லா கூட்டி விட்டு நான் இப்போ அடுப்பு இதை கொதிக்க விட போகிறேன். இந்த டைமில் இது வந்து தெறிச்சு பறக்கும். அப்போ நீங்கள் வந்து கவனமாக இருக்கணும். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு காணாட்டா தேவையான அளவு உப்பு போட்டு இதை கொதிக்க விடுவோம். இது நல்லா எண்ணெய் புறந்து விரட்டுக்கும். இப்போ நான் இதை ஒரு மூடி போட்டு மூடி விட போகிறேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னு சொன்னால் தேவையான அளவு தண்ணியை விடுங்கோ. அல்லது காலிஃப்ளவரை போட்ட பிறகு பார்த்துட்டு நீங்கள் சுடு தண்ணியையும் விடலாம். இப்போ மூடி போட்டு மூடி விடுவோம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குண்டு. நல்லா கொதிச்சு வந்துட்டுது. கவனமாக இருக்கணும். இது நாங்கள் கஜுவெல்லாம் போட்டபடியாக தெறிச்சு பறக்கும். இப்போ அதுக்கேற்ற நீங்கள் கிளறி விடணும். இப்போ நான் இந்த காலிஃப்ளவரையும் இதுக்குள்ளே போடுறேன். காலிஃப்ளவரையும் போட்டு நல்லா ஒருக்கா கலந்து விடுவோம். உங்களுக்கு தண்ணி கறியாக வேணும்னு சொன்னால் நீங்கள் சுடு தண்ணியாக இன்னும் விடலாம். இல்லை நீங்கள் இறுக்கமாக செய்ய போகிறீங்கன்னு சொன்னால் இப்படியே நீங்கள் இறக்கலாம். இதெல்லாம் கலந்து உடைக்க நீங்கள் உப்பு புளியெல்லாம் உப்பு உரைப்பு எல்லாம் காணுமோன்னு பார்க்கணும். உரைப்பெல்லாம் கணக்காக இருக்குது. நீங்கள் உங்களுக்கு ஏற்ற உங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கூட்டி குறைச்சி போடலாம். இப்படி நீங்கள் பிரட்டியும் எடுக்கலாம், கொஞ்சம் தண்ணி கறியாகவும் நீங்கள் எடுக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி காணாமல் இருக்கிற மாதிரி கிடக்கு எனக்கு, அதால் நான் கொஞ்சமாக சுடு தண்ணி விடுறேன். நீங்கள் கவனிக்கணும், பச்சை தண்ணி விடக்கூடாது, சுடு தண்ணியை தான் விடணும்.
இப்போ சூப்பரான cauliflower curry வந்து ரெடி ஆயிட்டுது. பார்க்கவே நல்லா இருக்குது. இந்த காலிஃப்ளவரை வந்து நீங்கள் நிறைய நேரம் அவிய விடக்கூடாது. நாங்கள் ஏற்கனவே சுடுதண்ணியில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு எடுத்த நாங்கள் திரும்ப வந்து எண்ணெயில் ஒரு ரெண்டு மூன்று நிமிஷம் வதக்கி எடுத்து நாங்கள் இப்போ இதுக்குள்ளே போட்டுட்டோம். இந்த நார்மலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு cauliflower வந்து நீங்கள் பச்சையாகவே சாப்பிடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ அதை நல்லா அவிய விட்டால் உங்களுக்கு அதோட சுவையே மாறிடும். அப்போ இவ்வளவும் போதும். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்க போகிறேன். இப்போ இந்த கறியை நான் ஒரு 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 பாத்திரத்துக்கு மாற்றுறேன். பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதோ சூப்பரான cauliflower curry ரெடி ஆயிட்டுது. இந்த கறியை வந்து நீங்கள் சாதாரணமாக நீங்கள் சோறோடையோ அல்லது சப்பாத்தி, இட்லி, பூரி என்னத்தோட வேணுமென்றாலும் நீங்கள் சாப்பிடலாம். அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும் இருக்கும். இது வந்து அந்த இறைச்சிக்கறி கூட தோற்று போகிற அளவுக்கு இருக்கும். இந்த தவசு காலத்தில் நிறைய ஆட்கள் மரக்கறி சாப்பிட்ற ஆட்களாக இருப்பீங்க. அவைகளுக்கெல்லாம் இது ஒரு சந்தோஷமாக இருக்கும். இப்படி நீங்கள் சமைச்சு சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இறைச்சி கறிக்கு ஈடு இணையாக இந்த cauliflower curry இருக்கும். ஏன்னா நாங்கள் பிரியாணி பவுடர் எல்லாம் போட்ட நாங்கள் அப்போ ஒரு வித்தியாசமான ஒரு சுவையில் மிகவும் சுவையாக இருக்கும். நீங்களும் இதை ஒரு முறையாவது வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க. இது பெரிய கஷ்டம் மட்டும் இல்லை. நீங்கள் பொரிச்சு கத்திரிக்காய் குழம்பு, பைத்தங்காய் குழம்பு வைக்கிற மாதிரி பொரிச்சு எல்லாம் எடுத்து வைக்கணும் இல்லை. மிகவும் இலகுவாக குறுகிய நேரத்தில் இது சமைக்கக்கூடிய ஒரு cauliflower curry. அதோடு இது உடம்புக்கும் நல்ல சத்தும் மிக்க ஒரு மரக்கறி. இதே மாதிரி நீங்களும் உங்களோட வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமலுக்கு கொமெண்ட்டில் எழுதி போடுங்க. மீண்டும் இன்னும் ஒரு புதிய வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் ஜெனோவா. நன்றி.